கடவுளின் பெயரால் நீ ஆணையிட்டு கூறியபடி அரசனுக்கு அடங்கி நட, அரசன் தான் விரும்புகிறபடியெல்லாம் செய்வான். சபை உரையாளர் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். பிரசங்கி எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உங்க வாழ்க்கையில நீங்க வேலை செய்யற இடத்துல அல்லது நீங்க வாழ்கின்ற சமுதாயத்துல நீங்க கரெக்டா இருந்து பாருங்களேன். எல்லாத்துலயும் கரெக்டா நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா உங்ககிட்ட குற்றமே இல்லாம தப்பே செய்யாம இருந்து பாருங்களேன், உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அதே நேரத்துல ஒரு மாதிரி எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க பாருங்க, அதான் விட்டு கொடுத்து அப்படியே பேலன்ஸ் பண்ணி போகணுன்ற வார்த்தை, அழகழகான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. அட்ஜஸ்ட் பண்றது, பேலன்ஸ் பண்றது, அப்புறம் என்ன அர்த்தம்? தவறு செய்யறது. வேலை செய்யற இடத்துல உண்மை இல்லாம சில தவறுகள்லாம் செய்யறான்னு வச்சுங்களேன், அவங்கள பாருங்க, அவங்களுக்கு பிரச்சனையே வராது, அவங்களுக்கு வாழ்க்கையில உயர் பதவியெல்லாம் கிடைக்கும். அப்போ நமக்கே ஒரு வலிக்கும் மனசுல, நம்ம இவ்வளோ கரெக்டா இருக்கிறோம், எல்லாத்தையும் சரியா செய்யறோம், ஆனா நமக்கு எந்த ப்ரமோஷனும் வரல, எந்த ரிவார்டும் வரல, அநியாயமா இருக்கிறான், மத்தவன் போட்டு கொடுத்து வாழறான், இவன்லாம் வாழ்க்கையில முன்னேறிட்டே போறானே அப்படின்னு நம்ம வேலை செய்யற இடங்கள் எல்லாம் நமக்கு மனசுல வரும் இல்லைங்களா? ஆஹ் கடவுள் கூட பாத்தீங்கன்னா பல நேரங்களில கட்டளைகளை கொடுத்து நம்ம எப்படி வாழணும்னு சொல்றாரு. இதுக்கு இதுல எப்படின்னா, ஒரு ஆபீஸ்ல ஒரு நிறுவனம் நல்லா போனோம்னா அந்த ஆபீஸோட எம்டி பாஸ் என்ன பண்ணுவாரு, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு வைப்பார். இப்படி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்ப அதை ஃபாலோ பண்ணனா உனக்கு இது, ஃபாலோ பண்ணலைன்னா உன் வாழ்க்கையில உனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு எல்லாம் கேன்சல் பண்ணி அனுப்பிடுவாங்க, உனக்கு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இல்ல உனக்கு உயர் பதவி வராது, உனக்கு மெமோ கொடுப்பாங்க, சஸ்பெண்ட், ஏதாவது ஒண்ணு பனிஷ்மெண்ட் இருக்கும். அப்போ இந்த கட்டளைகளை வந்து கடைபிடிக்கணும், லாஸ் போட்டு வைப்பாங்க, சட்டங்கள்லாம் போட்டு வைப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனிஸ்க்கும் ஒரு ஒரு விதமான சட்டங்கள் இருக்கும். அப்போ இதை க கடைபிடிக்கிற ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சிலர் முறுமுறுப்பாங்க, என்ன இவன் இப்படி பண்றாங்க, இந்த மாதிரி டைம் குறை சொல்றாங்க, இவ்வளவு நேரம் வேலை வாங்குறாங்க, இல்ல சேலரி குறைவா வருது, இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, எப்படி இவனோட வேலை தாங்க முடியல அப்படின்னு நிறைய பேர் பின்னாடி முறுமுறுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு லைஃப் எல்லாம் பார்த்து ஒண்ணுமே சரி இருக்காது. அப்போ இதுகளை இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம கடவுள் இடத்துலதான் போகணும். கடவுள் என்ன செய்யறாரு, மக்களை விடுதலை பண்றாரு எகிப்துல இருந்து. இவங்க சரியா வாழணும்னு தான் பத்து கட்டளைகளை கொடுக்குறாரு, ஐம்பத்தி மூன்று க நியமங்களை அந்த கட்டளைகளை கொடுக்குறாரு. உபாகம நூல் ஃபுல்லா சட்டம் தான், ஃபுல்லாவே திரு திருச்சட்ட நூல் தான் அது. அப்போ இதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணி, இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணினா நீ வந்து இப்படி உனக்கு உனக்கு ஒரு ரிவார்டு கொடுப்ப, நீ வாழ்வாய், நான் உனக்கு காண்பிக்கிற நாட்டிலே நீ போய் வாழ்வாய், நலமுடன் இருப்பாய். நீ இதை ஃபாலோ பண்ணலைன்னா உன் வாழ்க்கையில இப்படி நடக்கும். டூ டோன்ட்ஸ், இதை செய், செய்யாத, செய்தால் உனக்கான பலன் இது, செய்யவில்லை என்றால் உனக்கான தண்டனை இது. இதுதான் ரொம்ப அழகா உபா உபாகம நூல் முழுவதுமா, இணைச்சட்டம் முழுவதுமாய் பேசப்பட்டிருக்கும்.
அப்ப பாருங்க, அப்ப உலகத்துல நம்ம சட்டத்தை ஃபாலோ பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில நன்மையானதை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்ப கடவுள் நம்ம கொடுக்கிற திருச்சட்டங்களை நாம கருத்தாய் கடைபிடிக்கும் போது நம்ம வாழ்க்கையில அதுக்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதுல இருந்து நம்ம ஒரு நாளும் நாம வந்து குறைந்து போவே முடியாது. அப்ப கடவுள் கொடுத்திருக்கிற கட்டளைகள், கடவுள் நம்ம காட்டியிருக்கிற பாதைகளை நம்ம கருத்தாய் கடைபிடிப்போமா? அனுதினமும் திருமறை வாசித்து ஆண்டவரோடு நாம் ஜெபிக்க இந்த நாள் நமக்கு துணை நின்று காத்திருக்கட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் உம்முடைய கட்டளை கடைபிடிக்கிறவர்களாய் உம்மோடு இணைந்து வாழ கிருபை தாரும். பேசி ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.